யாருக்கும் எதற்கும் அஞ்சாமல் எதையும் போல்டா ஃபேஸ் பண்ணக்கூடிய சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் குருஜியின் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். சிம்மத்தில் பிறந்த நீங்கள் எதற்கும் தலைவணங்காமல் வாழ வேண்டும் என்றால் உங்களுக்குரிய அதிர்ஷ்ட செடி மரங்களை நீங்கள் வளர்க்க வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் 1 முதல் 4ஆம் பாதமும், பூரம் நட்சத்திரத்தில் 1 முதல் 4ஆம் பாதமும், உத்திரம் 1ஆம் பாதமும் சிம்மத்தில் அடங்கியுள்ளது. இந்த மகத்தில் பிறந்தவர்களுக்கு உரிய மரம் ஆலமரமாகும். இடவசதி உள்ளவர்கள் கிழக்கு திசையில் வீட்டிலிருந்து 150 மீட்டர் தள்ளி வைக்க வேண்டும். இலுப்பை மரம், முத்திலா மரம், பவளமல்லி மரங்கள் கூட வைக்கலாம். இடவசதி இல்லாதவர்கள் ஒரு சிறிய வீட்டில் வசிப்பவர்கள் கூட பவளமல்லி செடியை ஒரு தொட்டியில் வாங்கி வளர்த்து கொள்ளுங்கள். மகத்தில் பிறந்த நீங்கள் எப்போதாவது ஆலமரத்தை சந்தித்தால் அந்த மரத்தின் நிழலில் 5 நிமிடமாவது நில்லுங்கள். அப்படி நின்றால் தீராத கடனும் தீரும், தீராத நோயும் தீரும். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மரங்களான ருத்ராஜ மரம், வாகை மரம், பலா மரம். பூரத்தில் பிறந்த நீங்கள் இடவசதி இருந்தால் ருத்ராஜ மரத்தை வளர்க்கலாம். இடம் வசதி உள்ளவர்கள் வீட்டின் கிழக்கு பகுதியில் ருத்ராஜ மரம் 100 மீட்டர் தொலைவில் வைக்கலாம். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு இடவசதி இருந்தால் வீட்டின் கிழக்கு திசையில் ருத்ராஜ மரம் 100 மீட்டர் தொலைவில் வளர்க்கலாம். இடவசதி உள்ளவர்களுக்கு தென்கிழக்கில் பலாமரமும் தென்மேற்கில் வாகை மரமும் வளர்க்கலாம். இடவசதி இல்லாமல் நெருக்கடியான சூழ்நிலையில் வாழ்பவர்கள் கூட ஒரு பலாமரச் செடியை தொட்டியில் வாங்கி வளர்த்து கொள்ளலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆலசி மரம் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வளர்க்கலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இடவசதி இல்லாமல் இருந்தால் கூட வீட்டில் ஒரு தொட்டியிலாவது புங்கமர கன்றை வளர்த்து கொள்ளுங்கள். சிம்மத்தில் பிறந்த நீங்கள் உங்கள் அதிர்ஷ்டத்துக்குரிய மரத்திற்கு தினமும் தண்ணீர் ஊற்றினால் தீராத கடனும் தீரும், தீராத நோயும் தீரும், உங்கள் குடும்பத்தில் செல்வங்கள் நிறைந்திருக்கும். சிம்மத்தில் பிறந்த நீங்கள் சிங்கம் போல் தலை நிமிர்ந்து வாழ எல்லா வளமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறேன். ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள், ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் குருஜியின் மூலம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.